GODWIN JOHN MINISTRIES வழங்கும் தினம் ஒரு சத்திய வார்த்தை. இந்த ஆடியோ நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
கூடா கூடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. கூடா கூடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. பரிசுத்தவான்கள் சபை நடுவே தரிசிக்கும் தேவ சமூகத்திலே, பரிசுத்தவான்கள் சபை நடுவே தரிசிக்கும் தேவ சமூகத்திலே, அல்லேலூயா அல்லேலூயா, ஆவியில் பாடி மகிழுவோம், ஆண்டவர் இயேசுவை கொண்டாடுவோம். கூடா கூடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் தெய்வீக நாமத்தினாலே உங்களுக்கு எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். காலை வணக்கம். தினம் ஒரு சத்திய வார்த்தை. இந்த நாளுக்குரிய தலைப்பு தேவனுடைய வல்லமை. வேதாகமத்தின் ஆதார வசனம் சங்கீதம் 121 வசனம் 2. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். இந்த நாளுக்குரிய முதலாவது திருமறையின் தியான பகுதி சங்கீதம் 121 முழுவதும். ஆரோகண சங்கீதம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன்.
வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். உன் காலை தள்ளாட ஒட்டார். இதோ உன்னை காக்கிறவர் உறங்கார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. கர்த்தர் உன்னை காக்கிறவர். கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் உன் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். ஆமேன். தேவனுடைய வல்லமை. ரெபேக்கா மற்றும் ரசல் தம்பதியினருக்கு குழந்தை பிறப்பதற்கு இனி வாய்ப்பில்லை என்று அவர்களுடைய மருத்துவர் கூறிவிட்டார். ஆனால் தேவனுடைய சித்தம் வேறு. 10 ஆண்டுகள் கழித்து ரெபேக்கா கர்ப்பந்தரித்தாள். கர்ப்பகாலம் ஆரோக்கியமாகவே இருந்தது. பிரசவ வலி துவங்கியதும் மருத்துவமனைக்கு விரைந்தனர். பிரசவ வலி தீவிரமாய் அதிகரித்தது. ஆனால் குழந்தை பெற்றெடுக்கும் அளவிற்கு அவளுடைய குழந்தையை வெளியில் எடுக்க மருத்துவர்கள் தீர்மானித்தனர். ரெபேக்கா தன் குழந்தையை குறித்தும் தன்னை குறித்தும் துக்கமடைந்திருந்தாள். அவளிடம் உறுதியளித்த மருத்துவர், என்னால் இயன்றதை செய்கிறேன், மற்றபடி நாங்கள் தேவனிடத்தில் வேண்டிக் கொள்கிறோம், அவரால் இன்னும் அதிகமாய் செய்ய முடியும் என்று கூறினார். மருத்துவர் ரெபேக்காவோடு சேர்ந்து ஜெபித்தார். என்ன ஆச்சரியம், 15 நிமிடங்களில் புரூஸ் என்னும் ஆரோக்கியமான ஆண் குழந்தை ரெபேக்காவிற்கு பிறந்தது. அவள் தேவனையும் அவருடைய வல்லமையையும் சார்ந்திருப்பதை மருத்துவர் அறிந்திருந்தார். அறுவை சிகிச்சை செய்ய தேவையான அறிவும் திறமையும் மருத்துவரிடத்தில் இருந்தாலும் மருத்துவர் தேவ ஞானத்தையும் பலத்தையும் தன் கைகளை இயக்கும் உதவியையும் தேவனிடத்திலேயே கேட்டார். அதைதான் சங்கீதக்காரராகிய தாவீது தன்னுடைய ஆரோகண சங்கீதமாகிய 121ஆம் சங்கீதத்திலே முதல் 2 வசனத்திலே சொல்லுகிறார். தாவீது நல்ல பக்தி வாய்ந்தவர், சக்தி வாய்ந்தவர், நல்ல பலம் வாய்ந்தவர். ஆனால் என்ன சொல்லுகிறார்? எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும்.
அதுதான் தாவீதிற்கு இருந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அவருடைய வாழ்க்கையிலே. என் மனதிற்கு மிகவும் பிரியமானவன் என்று சொல்லி தேவன் தாவீதை மாத்திரம் ஏன் அழைத்தார் என்றால், எல்லாவற்றிற்கும் ஆண்டவரையே முக்கியத்துவம் கொடுத்து தேவனை முதன்மை கொடுத்து மகிமைப்படுத்தினார். அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே யாருக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள்? மிகவும் திறமையான நபர்கள் தேவனுடைய உதவியை நாடுவதை கேள்விப்படும் போது நாம் உற்சாகம் அடைகிறோம் அல்லவா? இந்த மருத்துவர் மிகப்பெரிய திறமையும் எல்லா விதமான சக்தியையும் கொண்டிருந்தாலும் அவரும் ஜெபித்து அந்த காரியத்தை வெற்றியாக அங்கே நிறைவேற்றுகிறார். ஏனென்றால் இப்படிப்பட்ட வெற்றி, இப்படிப்பட்ட உதவி வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து மாத்திரமே நமக்கு ஒத்தாசையாக வருகிறது. ஏனென்றால் அது நம்முடைய வாழ்க்கையில நிச்சயமாக தேவை. நாம் அல்ல, அவரே தேவன். எபேசியர் 3:20 சொல்லுகிறது, நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நம்மில் கிரியை செய்ய ஆண்டவரால் மட்டுமே முடியும். அருமையானவர்களே, அவரிடத்தில் கற்றுக்கொள்ள நம்முடைய இருதயத்தை தாழ்த்தி ஜெபத்தில் நம் விசுவாசத்தை ஒவ்வொரு நாளும் நீங்கள் பிரதிபலிக்க வேண்டும். ஏனென்றால் நம் எல்லாரை காட்டிலும் அவரால் அதிகம் நிச்சயமாக செய்ய முடியும். நமக்கு சமாதானமான ஒரு வாழ்க்கையை மாத்திரமே நம்முடைய ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறார். பிலிப்பியர் 4:7 சொல்லுகிறது, அப்பொழுது எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். அந்த தேவ சமாதானம் நமக்கு வேண்டுமென்றால், அந்த ஒத்தாசை நமக்கு வேண்டுமென்றால் ஜெபத்திலே நாம் ஒவ்வொருவரும் அவரோடு கேட்க வேண்டும். ஆஸ்திரேலியாவிலே பெர்த் என்ற இடத்திலே சமாதான இல்லம் என்று ஒரு இடம் உண்டு. போதை பழக்கத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுபட நினைப்பவர்களுக்கான இடம் அது. இந்த சமாதான இல்லத்திலே தேவனுடைய சமாதானத்தை அறிவிக்கும் அன்புள்ள பணியாளர்களை அவர்கள் சந்திக்க நேரிடும். போதை, மதுபானம், சூதாட்டம் மற்றும் பல கெட்ட பழக்கங்களினால் சிதைந்து போன வாழ்க்கை அங்கே தேவனுடைய அன்பினால் சீரமைக்கப்படுகிறது. இங்கு நடைபெறும் மன மாற்றத்திற்கு பெரிய காரணம் என்னவென்றால் சிலுவையின் நற்செய்தி. சமாதான இல்லத்தை நாடும் உடைக்கப்பட்ட மக்கள் இயேசுவின் உயிர்த்தெழுதலை நம்புவதால் தங்களுடைய ஜீவியத்திலும் உயிர்த்தெழும் அனுபவம் பெறுகிறார்கள். அருமையானவர்களே, நாமும் கிறிஸ்துவில் சமாதானத்தையும் சுகத்தையும் ஒவ்வொரு நிமிடமும் நாம் அவரை நாடும் போது அடைகிறோம் என்று சொல்லி நீங்கள் நம்ப வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். எல்லா விதமான காரியங்களையும் நீங்கள் முயற்சி செய்து பார்த்திருக்கலாம். ஆனால் தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் காத்துக்கொள்ள வேண்டும் என்றால் அது இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக மாத்திரம்தான் முடியும். சமாதானம் என்பது பிரச்சனை இல்லாத வாழ்க்கை அல்ல. இந்த வாழ்க்கையிலே உலகம் தரக்கூடிய பிரச்சனைகள், மாறாக பிரச்சனைகளின் மத்தியில் தேவனுடைய நிறைவான அவருடைய ஒத்தாசையை, அவருடைய சமாதானத்தை நீங்கள் அனுபவித்து வாழ வேண்டும். நம்ம எல்லாருக்கும் இந்த சமாதானம் தேவை.
அது கிறிஸ்துவினாலும் அவருடைய ஆவியானவராலும் மட்டுமே சாத்தியப்படுகிறது. ஆகையினால்தான் பவுல் கலாத்திய சபையை ஆவியின் மறுரூபத்திற்கு நேராய் வழிநடத்துகிறார். பரிசுத்த ஆவி நம்முடைய வாழ்க்கையில் கிரியை செய்யும் போது அன்பு, சந்தோஷம், நீடிய பொறுமை போன்ற ஆவியின் கனிகள் நம்மில் உருவாக துவங்கும் என்று கலாத்தியர் 5வது அதிகாரம் வசனம் 22 மற்றும் 23 நமக்கு கற்றுத்தருகிறது. அந்த அன்பு, சந்தோஷம், நீடிய பொறுமை உங்களுக்கு வேண்டுமென்றால் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே சமாதானத்தின் காரணராகிய அந்த தேற்றரவாளன், அந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு நிலைத்திருக்க வேண்டும். அது உங்களுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் இருக்கிற உறவை பொறுத்தது. ஒவ்வொரு நாளும் ஜெபத்திலே உங்களுடைய விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் அவருக்கு தெரிவிக்க வேண்டும். நல்ல ஒரு உறவை பரிசுத்த ஆவியானவரோடு ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அவராலே நிலையான சமாதானத்தை உங்களுக்கும் எனக்கும் தர முடியும். ஆவியானவர் நமக்கு தேவ சமாதானத்தை கொடுக்கும் போது நம்முடைய எல்லா தேவைகளையும் நாம் பரமபிதாவை நாடுவதற்கு பழகுகிறோம். ஒவ்வொரு காரியத்தையும் முக்கியத்துவம் நீங்கள் பாருங்கள், பக்தி வாய்ந்த ஆசீர்வதிக்கப்பட்ட சமாதானத்திற்குள்ளாகவே நடந்து வருகிற நித்திய ஜீவனை பெற்றுள்ள மனிதர்களை நீங்கள் பார்த்திருப்பீர்களானால் அவர்கள் ஒவ்வொரு காரியத்திற்கும் தேவ சமாதானத்தை அவர்கள் நாடுவார்கள். சங்கீதக்காரராகிய தாவீது சொன்னது போல, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். எங்கிருந்து ஒத்தாசை நாடுகிறார்? வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும் என்று சொல்லி ஆணித்தரமாக விசுவாசிக்கிறார். அருமையானவர்களே, கிறிஸ்துவின் ஆவியில் நம்முடைய உள்ளம் மெய் சமாதானத்தை அனுபவிக்கிறது. தேவ சமாதானத்தை அனுபவிக்க உங்களுக்கு தடையாயிருப்பது என்னென்ன காரியங்கள் என்பதை நீங்கள் ஆராய்ந்து கொள்ளுங்கள். அந்த தேவ சமாதானத்தை அனுபவிக்க இருக்கக்கூடிய எல்லா தடையான காரியங்களையும் உங்களால் எடுக்க முடியாவிட்டால் உங்கள் வாழ்க்கையிலிருந்து ஆண்டவரோடு தெரியப்படுத்துங்கள். நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வார். உங்கள் இருதயத்தில் இந்த சமாதானத்தை பெறுவதற்கு பரிசுத்த ஆவியானவரை இப்பொழுது அனுபவிக்க முயற்சி செய்யுங்கள். தேவனுடைய வல்லமை உங்களுக்கு தேவை என்பதை எப்படி நீங்கள் இந்த செய்தியின் மூலமாக அறிந்து கொண்டீர்கள்? இந்த சார்ந்திருத்தல் உங்களுடைய அன்றாட வாழ்வில் எப்படி தெரிகிறது? இந்த கேள்விகளோடு தேவனோடு உங்களையும் என்னையும் நாம் சமர்ப்பிக்க இருக்கிறோம். ஒரு சமாதானமான வாழ்க்கை, தேவனுடைய வல்லமை நிறைந்த வாழ்க்கை, அவருடைய ஒத்தாசையை நாடுகின்ற வாழ்க்கையை அனுபவிப்போம். தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காக்க கடவாராக. ஆமேன். ஜெபிப்போமா? பரலோகத்தின் நல்ல தேவனே, சங்கீதக்காரராகிய தாவீது ஜெபித்தது போல எங்களுக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக எங்களுடைய கண்களை ஏறெடுக்கிறோம்.
வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எங்களுக்கு ஒத்தாசை வரும். எங்கள் காலை தள்ளாட ஒட்டாமல் எங்களை காக்கிறவர் உறங்காமல் தூங்காமல் எங்களை காக்கிறீரே, ஸ்தோத்திரம் அப்பா. எங்களை காக்கிறவர் எங்கள் வலது பக்கத்திலே துணையாக இருக்கிறீரே, நிழலாக இருக்கிறீரே. பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் எங்களை சேதப்படுத்தாதவாறு காத்துக் கொள்கிறீரே, உமக்கு நன்றி, ஸ்தோத்திரம். நீர் எங்களை எல்லா தீங்குக்கும் விலக்கி காக்கிறவர், எங்கள் ஆத்துமாவை காக்கிறவர், எங்கள் போக்கையும் எங்கள் வரத்தையும் இது முதற்கொண்டும் என்றென்றைக்கும் காக்கிற தேவனாக இருக்கிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வல்லமையை நாடி வந்திருக்கிற ஒவ்வொரு சகோதரியும் சகோதரியுடைய கரங்களை தருகிறேன். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கை முழுவதும் எங்களுடைய தீர்மானம், எங்களுடைய திறமை, எங்களுடைய வேலை, எங்களுடைய உறவுகள் ஆகிய எல்லாவற்றிலும் உம்முடைய ஞானமும் உம்முடைய வல்லமையும் எங்களுக்கு தேவை. அதை நிறைவான தரும்படியாக செபிக்கிறோம் அப்பா. சமாதானமான வாழ்க்கையை நாங்கள் அனுபவிக்க உதவி செய்தரலாம். சமாதானத்தின் தேவனே, உம்முடைய மெய் சமாதானம் எங்களை ஆளுகை செய்ய நீர் அனுமதித்ததற்காக நன்றி. சமாதானத்தை வாங்கி தந்த இயேசு கிறிஸ்துவுக்கும் வரங்களினால் சமாதானத்தை சாத்தியமாக்கிய ஆவியானவருக்கு நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமை எல்லாம் ஆக்கே இயேசுவின் மூலமே செபிக்கிறோம் நல்ல தந்தையே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
வாசனத்தண்டை நெருங்குவோம், திருரத்தம் கரத்தில் ஏந்தி நிற்போம். கிருபாசனத்தண்டை நெருங்குவோம், திருரத்தம் கரத்தில் ஏந்தி நிற்போம். அல்லேலூயா, அல்லேலூயா, கண்டேன் சகாயம் இரத்தமே, கர்த்தர் கிருபை என்றும் உள்ளதே. கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. கணக்கில்லா நன்மைகள் கர்த்தர் செய்தீர், கருத்துடன் பாடி நன்றி கூறுவோம். கணக்கில்லா நன்மைகள் கர்த்தர் செய்தீர், கருத்துடன் பாடி நன்றி கூறுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா, தேவகுமாரன் வந்திடும் நாள், தூய முகம் கண்டு கெம்பீரிப்போம். கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உங்களை நாங்கள் மனமாற ஆசீர்வதிக்கிறோம்.